Hi friends, good morning. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 5:30 ஆகுது. நான் மார்னிங் 4:30க்கெலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு தலைலாம் வாரிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கிச்சனுக்கு வரத்துக்கே 5:30 ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் ஒரு பக்கம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பொரியல் வந்து ஒரு அடுப்பில் பண்ணிக்கலான்னு சொல்லிவிட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இது வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். கஸ்டமர் வந்து ஆர்டர் கேட்டிருக்காங்க. ஸோ வீட்டுக்கும் சேர்த்து நான் பண்ணிடுறேன் ஒரேடியாக. ஸோ இந்த பக்கம் அது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா டிகாஷனுக்கு தண்ணி வச்சுருக்கேன், நல்லா கொதிக்குது. ஸோ வந்து ஃபில்டரில் இதை ஊற்றிடலாம். ஸோ பால் காயறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த டிகாஷன் வந்து மெல்லமாக அப்படியே இறங்கிடும். ஸோ இது வந்து அப்படியே இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு வந்து பருப்புலாம் வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள்லாம் போட்டு இதை வந்து குக்கரில் வச்சிட போகிறேன். இதுவும் வந்து ஒரு 5-6 விசில் வந்ததுன்னா நல்லா குழைய வெந்துடும். ஸோ இது அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வேகட்டும் அப்படியே.
நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆரோக்கிய பால் வந்து 1.5 லிட்டர் can இந்த மாதிரி வாங்கிடுவோம். இது எக்ஸ்பைரி டேட் வந்து 26ஆந்தேதி வரையும் இருக்குது. அதுக்குள்ளேயே காலி ஆகிடும். இப்போ வந்து பால் காய்ச்ச போகிறேன். கொஞ்சமாக காஃபிக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு காய்ச்சிக்க போகிறேன். நான் கொஞ்சமாக எப்போவுமே வந்து பால் காய்ச்சுறப்போ தண்ணி சேர்த்துப்பேன். ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்பேன். இது காயட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா சாமிக்கிட்ட வந்து விளக்கேற்றிட்டேன். இந்த பஞ்சபாத்திர உத்திரணி தண்ணி வந்து மாற்றணும். பார்த்திங்கன்னா 6 ஆக போகுது. 6க்குள்ளே சாமிக்கிட்ட விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு இட்லியும் கோதுமை தோசையும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பேக் பண்ணியாச்சு. அதை தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சாம்பார். இப்போ வந்து போட்டிருக்கேன், வந்துட்டுருக்காங்க. ஸோ அப்படியே டெலிவரி பண்ணிட வேண்டியது தான்.
சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க ஆல்மோஸ்ட். இப்போது 3 கஸ்டமர் வந்து மதியானத்துக்கு மீல்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் 2 கஸ்டமர் வந்து சாம்பார் சாதம் கேட்டிருக்காங்க. நான் வந்து என்ன மார்னிங்கில் வந்து சமையல் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் இதில் வந்து ரைஸ் இருக்குது. ரைஸு பவி அப்பாவுக்கு வந்து சாதம், சாம்பார், அப்புறம் வந்து பொரியல் அது கட்டி கொடுத்துட்டேன். வெளியில் சாப்பிடக்கூடாது, அதனால் நான் கட்டிட்டேன். இது அவரைக்காய் சாம்பார் பண்ணியிருக்கேன். ஏன்னா மாலைபட்சம்னு சொல்கிறோம்ல, அதனால் அந்த 15 டேஸ் வந்து வெளியில் சாப்பிடக்கூடாது. ரசம். சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து சாம்பார் சாதம் மட்டும்தான் பண்ணணும். அது வந்து ஒரு 12 ஓ கிளாக் போல், இல்லை ஒரு 11:30 அந்த மாதிரி செய்ய ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு 1, 1:30க்கு டெலிவரி பண்ணால் கரெக்டாக இருக்கும். மணி பார்த்திங்கன்னா இப்போது 8:15 தான் ஆகுது. பவி வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். அவனுக்கு வேறு உடம்பு சரியில்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பவி பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். அவனுக்கு வந்து உடம்பு முடியல, ரொம்ப தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது. நானும் கஷாயம், ஆவி பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நான் வீட்டில் பண்ணிகிட்ருக்கேன். நாளையிலேருந்து அவனுக்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றைக்கி ஃபோன் பண்ணி கேட்டோம், லீவ் கொடுப்பீங்களான்னு சொல்லிட்டு. முடியாதுன்ட்டாங்க ஸ்கூலில், கம்பல்சரி வந்தே ஆகணுன்ட்டாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், நேற்று கஷாயமும் குடித்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து மாத்திரை போட்டுக்கிட்டான். மாத்திரை போட்டு படுத்து தூங்கினதால் காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, டயர்டாக இருந்தது. அப்புறம் குளிச்சுட்டு கொஞ்சம் கஷ்டத்தோடு தான் கிளம்பினேன், முடியாததோடு தான் கிளம்பியிருக்கான். என்ன பண்ணுறது, லீவும் கொடுக்க மாட்றாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. என்னுடைய மார்னிங் ஒர்க் எல்லாமே இப்போது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு பெருக்கணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால வீடு பெருக்கிட்டு பூஜை பண்ணணும். அப்புறம் குளிச்சுட்டு வந்து நெய்வேத்தியம் போடணும். எனக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கோல்டாக இருக்குது. நானும் கஷாயம் அந்த மாதிரி குடிச்சிட்டு தான் இருக்கேன். இப்போ எங்கள் வீட்டு சைடெலாம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் 1-2 பேருக்கு பார்த்திங்கன்னா ஃபீவர் ஸ்ப்ரெட் ஆகுது, சளி, ஜுரம் இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. ஸோ எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் பரவுது. ஸோ எல்லாருமே வந்து கொஞ்சம் சேஃபாக இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா 2 கஸ்டமர் சாம்பார் சாதம் கேட்டாங்கன்னு சொன்னேன்ல, அவங்களுக்கு தான் வந்து இதோ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுருவேன், நல்லா வெந்துடும். இது கொஞ்சம் ரைஸ் வந்து வேகட்டும்னு சொல்லிட்டு ஓப்பன்லேயே வச்சுருக்கேன்.
இப்போ பாருங்கள், சூப்பராக சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. காயெல்லாம் கூட அப்படியே முழுசு முழுசாக தான் இருக்குது. இது வந்து நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போ வரையுமே இப்படி தான் இருக்கும். அப்படியே கட்டி ஆக்கி அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட்டு தண்ணிலாம் ஊற்றி கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது, கரெக்டாக இருந்தது நான் இப்போ பண்ணுறப்போ. ஸோ இதை வந்து இப்போ பேக் பண்ணிட போகிறேன். இப்போ வந்து இதை கஸ்டமருக்கு பேக் பண்ணிட போகிறேன். எப்போவுமே நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அதை ரொம்ப ரசித்து முழு மனசோடு செஞ்சோன்னா ஃபைனலி அவுட்புட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். அதுக்கு உதாரணம் பார்த்திங்கன்னா இந்த சாம்பார் சாதம். நான் பண்ணுற சமையல் எல்லாமே அப்படி தான். ஸோ கஸ்டமரை வந்து நம்மளை வந்து அப்படியே மெயின்டனாக வச்சுக்கிறதுலையும் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நல்ல ஃபுட்டு, குவாலிட்டியான ஃபுட்டு, டேஸ்ட்டான ஃபுட்டாக, அதுக்கப்புறம் கரெக்ட் டைமு, இதெல்லாமே வந்து நம்ம மென்ஷன் பண்ணி கரெக்டாக கொடுத்தோன்னா கஸ்டமர் வந்து நம்மளை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. இதுதான் வந்து ஒரு பிஸ்னஸோட சீக்ரெட். ஸோ அதை வந்து நம்ம எப்போவுமே ஃபாலோ பண்ணினோன்னா நம்ம எப்போவுமே ஒரே நிலமையிலே இருப்போம். இப்போ இதை வந்து பேக் பண்ணிடுறேன். பாருங்கள், நல்ல சுட சுட நல்ல வாசனையாக இருக்குது. ஆனால் என்னால் இன்றைக்கி வந்து இப்போ சாப்பிட முடியாது. ஏன் ரீசன்னா அதான் மாலையபட்சம்ன்றதுனால 15 டேஸ் வந்து வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஸோ இது பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. ரொம்ப சாப்பிட்ணும் போல் இருக்குது, நல்லா சுட சுட இருக்கிறப்போ. ஆனால் நான் வந்து இப்போ ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கேன். ஸோ வந்து கஸ்டமருக்கு வந்து பேக் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த சாம்பார் சாதம் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.